ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி வாழ்க்கையில் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். அனைவருடன் பேசுகிறதுக்கும் அதே மாதிரி மற்றபடி அந்த நெட்டு யூஸ் பண்ணுறதுக்கும் ஃபோனை நம்ம யூஸ் பண்ணுறோம். அதாவது அந்த ஃபோனில் இருக்கிற சிம் கார்டு அது வந்து நம்மளுக்கு மிக முக்கியமானதாக இருக்குது அந்த ஃபோனில். அதனால் அந்த ஃபோனில் பார்த்திங்கன்னா இந்த சிம் கார்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அது உங்களுடைய ஃபோன் நம்பரும் நிறைய மற்ற தகவல் எல்லாத்தையும் அது உள்ள அந்த சிம் கார்டு உள்ளே இருக்கும். அந்த கார்டை பற்றி இப்போ நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஃபோனு வாங்குறீங்க, வாங்கினோம்னா அதில் சிம் கார்டு இன்சர்ட் பண்ணுவீங்க. பண்ணோம்னே உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு உங்களுக்கு சிக்னல் கிடைக்கும். அதாவது நீங்கள் எந்த நிறுவனத்தோட சிம் கார்டு போட்டிருக்கீங்களோ அவங்களோட உங்கள் அருகில் இருக்கிற டவர்லேருந்து அந்த சிக்னல் வந்து உங்கள் ஃபோனுக்கு பேசுகிறதுக்கு ஆக்டிவேட் பண்ணி தரும். அதாவது அந்த மொபைலில் இருக்கிற ஒரு டிரான்ஸ்லேட்டர்லேருந்து ஒரு சிக்னல் போகும், போய் அந்த ஜிஎஸ்எம் நெட்வொர்க்குக்கு அதை இணைச்சி உங்களுக்கு பேசுகிறதுக்கு செய்ய முடியும். அது பார்த்திங்கன்னா நம்ம எந்த சிம்லேருந்து நம்ம பேசினாலும் அந்த சிம்முக்கு உரிய அந்த சிம்முடைய நிறுவனம் இருக்குல்ல, அவங்க வந்து அந்த ஜிஎஸ்எம் நெட்வொர்க்கை எடுத்து அவங்களுக்கு அந்த எந்த கனெக்ஷன் வேணும்னு அதை வந்து கனெக்ஷனை கொடுத்து நம்மளுக்கு பேசுகிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க.
இன்னும் ஒவ்வொரு சிம் கார்டுக்குள்ளேயும் ஒரு வரிசை எண் கொடுத்துருப்பாங்க, ஒரு குறியீடெல்லாம் இருக்கும், ஏற்கனவே அது உள்ளே இருக்கும். அதே மாதிரி என்னென்ன தேவையான டேட்டாஸ்க, டெக்ஸ்ட் மெசேஜுக எல்லாமே அந்த சிம் கார்டுக்குள்ளே இருக்கும். அதனால் அதை அந்த சிம் கார்டு மூலம் நம்ம எளிதில் பயன்படுத்த முடிகிறது. இந்த சிம் கார்டில் ஆரம்பத்துலேருந்து இது வரைக்கும் ஒரு 5 வகையான சிம் கார்டுகள் வந்திருக்கு. அது என்னென்ன சிம் கார்டுங்கன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சிம் கார்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல் முதல் சிம் கார்டு வந்து 1990இல் ஃபுல் சிம் கார்டு, முழு சிம் கார்டு. சைஸ் பார்த்தீங்கன்னா 85 mm into 53 mm. இது வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக்காக ஆனது, முக்கால்வாசி பிளாஸ்டிக் தான் ஆனது. ஆனால் இப்போ வந்து இது பயன்பாட்டில் இல்லை. இந்த ஃபுல் சிம் கார்டு 90 வரைக்கும், 90க்கு வந்து 96 வரைக்கும் இருந்துச்சு. 96இல் மினி சிம் கார்டு வந்துச்சு. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 25 mmக்கு 15 mm இருக்கும். அதுவும் கொஞ்சம் வருஷத்தில் பயன்பாட்டு இல்லாமல் போயிடுச்சு, இப்போ பயன்படுத்துறது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2003இல் மைக்ரோ சிம் வந்தது. இது வந்து 15 mmக்கு 12 mm சைஸ் இருக்கும். 2012 வரைக்கும் இருந்துச்சு. இப்போ அது பயன்படுத்துறது இல்லை யாரும். இந்த மைக்ரோ சிம் 2012 வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் நானோ சிம், இதோடைய சைஸ் பார்த்திங்கன்னா 12.3 mmலேருந்து 8.8 mm வரைக்கும் இருந்துச்சு. இந்த இந்தியாவில் 4G network வந்ததுக்கப்புறம் இந்த சிம் தான் அதிகமாக பயன்பாட்டில் இருக்குது. எல்லா ஆண்ட்ராய்டு ஃபோனும் ஐஓஎஸும் இந்த நானோ சிம்மையே யூஸ் பண்ணுறாங்க. நடுவில் பார்த்திங்கன்னா 2014 இ சிம்முன்னு வந்தது. அது ஒரு எலக்ட்ரானிக் சிம்முன்னா மற்ற சிம் அளவுக்கு அது பயன்பாட்டில் வரல, பயன்பாட்டில் இப்போ இல்லை அது. எனவே இப்போ இந்த சிம் கார்டு பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.